ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று உன் அம்மா உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் குழந்தை உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய ஏமாற்றத்திற்கான ஆறுதலை அம்மா உனக்கு தந்துவிட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில விஷயங்கள் உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் கொடுக்கின்றது என்று மனவேதனை அடைந்திருக்கின்றாய். உண்மையான அன்பு என்று நீ யாரை நினைத்தாயோ அவர்கள் இன்று உன்னை காயப்படுத்தி விட்டார்கள். அத்தனை கஷ்டத்தில் இருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். கஷ்டங்களுக்கு இவர்களிடம்தான் ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்தாய். ஆனால் இன்று அவர்களால் மட்டும்தான் கஷ்டங்கள் கிடைக்கும் என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துவிட்டது. நல்ல விஷயம் என்றால் என்ன, சந்தோஷம் என்றால் என்னவென்று உணர முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் யார் உனக்கு தோள் கொடுப்பார்கள், யார் உன்னோடு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள், யார் உன் கஷ்டங்களில் பங்கெடுத்துக் கொள்வார்கள், யார் உன்னுடைய கண்ணீரை கை நீட்டி துடைப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய காயங்களைப் போல எந்த ஒரு எதிரியும் உனக்கு ஏற்படுத்தியது இல்லை என்று என் பிள்ளை மனம் வருந்துகின்ற அளவிற்கு தான் நடந்திருக்கிறது. இந்த வேதனைக்கு காரணம் என்ன தெரியுமா? இது முதல் முறை கிடையாது. நீ வாழ்க்கையில் இதுதான் உண்மையான அன்பு என்று நினைத்து ஏமாந்து போவது இரண்டாவது முறை. ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் முதல் முறையாய் கிடைத்த ஒரு உறவை மனதார ஏற்றுக்கொண்டாய், உண்மையான அன்பு என்று நம்பினாய். அப்பொழுது அந்த அன்பு கொடுத்த காயம் அத்தனை பெரியது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் இன்னொரு அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு உண்மை என்று வந்தது. என் குழந்தைக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் ஏற்கனவே பட்ட காயங்களே இன்னும் ஆறாத நிலையில் புதிதாக இந்த காயங்களையும் சுமப்பதற்கு தயாராக இல்லை என்று என் பிள்ளை இந்த அன்பை ஏற்க மறுத்த பொழுது அப்பொழுது அந்த அன்பு உன்னிடத்தில் மன்றாடியது. நான் முன்பு போல இல்லை, நான் புதிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு, உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு என்று உனக்கான புதிய வாழ்க்கையை தருவதாக அதை நீ ஏற்றுக்கொண்டால் போதும். அது மட்டும் அல்ல, ஏற்கனவே நடந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இது போல இனி உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது என்று உனக்கு சத்தியம் செய்து கொடுத்தார்கள்.
எந்த அளவிற்கு அவர்களின் தேவைக்கு உன்னை பயன்படுத்த முடியுமோ இப்பொழுது அந்த அளவிற்கு பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய குணத்திற்கு இப்படிதான் இருக்கும், உன் உன்னையெல்லாம் யாரும் அத்தனை எளிதாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உன் மீதே பழியை சுமத்திவிட்டு இந்த அன்பும் இப்பொழுது சென்று விட்டது. என் குழந்தை இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நான் வேண்டாம் என்றுதானே சொன்னேன், அதையும் மீறி தானாக என்னை வலு கட்டாயமாக இந்த அன்பினை பெற செய்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் இல்லை என்று தெருவில் விட்டுவிட்டு சென்றால் அது என் மீது எப்படி தவறாகும் என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல இரண்டு முறை நடந்து விட்டதால் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையே போய்விட்டது. வாழ்க்கை என்றால் எத்தனை அன்புள்ளவர்களை காண முடியும் என்று நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலையில் இப்பொழுதெல்லாம் அன்பு கொண்டவர்களை காண்பது அத்தனை எளிதல்ல. எல்லாமே பொய்யான முகத்தோற்றம் ஆகதான் இருக்கின்றது. எல்லோருமே அவர்களினுடைய தேவைக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று என் குழந்தை நினைத்து மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனவேதனைக்கு மருந்தாக இன்று இந்த தாயானவள் உனக்கு நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் இரண்டு முறை வலிகளை அனுபவித்த என் குழந்தை, இனிமேலும் நீ தேவையில்லாமல் தெரியாமல் எந்த ஒரு அன்பையும் தேடாமல் உண்மையாகவே உன் மீது அன்பு வைத்து தேடுகின்ற ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நான் அனுப்பி வைக்கின்றேன் என்கின்ற உத்திரவாதத்தை இன்று உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் இந்த வராகி இங்கே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு எப்பொழுது பார்த்தாலும் சந்தேகமாக இருக்கின்றது. யார் உன்னிடத்தில் வந்து அன்பாக பேசினாலுமே அதை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை. யாருடைய அன்பு உண்மை, யாருடைய அன்பு பொய் என்று தெரிய முடியாத சூழ்நிலையில் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ கடந்த இந்த வழிகளை எல்லாம் மறந்து இவர்கள் கொடுத்த சோதனைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கான வாழ்க்கையில் இவர்கள் முன்னிலையில் தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொள்ளாமல் உன்னை தவிக்க விட்டதற்காக அவர்கள்தான் வருந்த வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ வருந்த கூடாது. உன்னுடைய அன்பு என்னவென்பது அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். என் தங்கமே, அது நீ வாழப் போகின்ற வாழ்க்கையை பொறுத்து. நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக வாழ்கின்றாயோ, எந்த அளவிற்கு மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை சந்தோஷமாக காட்டிக் கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் இருக்கின்றது. அவர்கள் உன்னை பற்றி நல்லபடியாக நினைப்பதற்கு நீ அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை. ஆனால் உன் தாயானவள் நான் சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா?
அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததற்காக ஒரு நாள் நிச்சயமாக வருத்தப்பட வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக தானே உன்னை விட்டு சென்றிருக்கிறார்கள். உன்னை விட வேறு யாரிடமோ இதைவிட நல்ல தகுதிகள் இருப்பதாக நினைத்துதானே அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இருக்கின்ற தகுதி என்னவென்பதை அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? அதை உணராமல் அவர்கள் செய்த விஷயம் இனிமேல் காலம் முழுவதும் வருந்துகின்ற அளவிற்கு தான் இருக்க வேண்டும். விட்டு பிரிந்தது, விட்டு சென்றது, ஏமாற்றத்தை கொடுத்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு காலம் முழுவதும் கண்ணீர் சிந்ததான் போகின்றார்கள். அதற்கு நீ உன்னுடைய திறமையை வளர்த்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு மிக விரைவாகவே வந்துவிட வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு குறுக்கு பாதையிலும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு தவறான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. நேர்மையாக சென்று நேர்மறையான விஷயங்களை செய்து நல்லதை மட்டுமே செய்ய நினைத்து மற்றவர்களுக்கு உதவிகளையும் செய்து கொடுத்து என் குழந்தை நீ மற்றவர்கள் முன்னிலையில் நல்ல பெயரை எடுத்து நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கென்று உண்மையான உறவினை இந்த அம்மா நிச்சயமாக நல்லதொரு அடையாளத்தோடு காண்பித்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து செல்ல வேண்டும். தொந்தரவுகளும் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அவையெல்லாம் இல்லாமல் இந்த வாழ்க்கையை அத்தனை சுலபமாக வெல்லாம் யாரும் கடந்துவிட முடியாது. அவர்கள் செய்வதற்கான தண்டனையை அவர்கள் ஒரு நாள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள். யாரிடமிருந்து வேண்டுமானாலும் அவர்கள் தப்பிக்கலாம். தெய்வத்தின் முன்னால் ஒரு நாளும் இவர்களால் தப்பிக்க முடியாது. தெய்வத்தை வணங்குகின்றவர்கள் தினமும் தீபம் ஏற்றுவதால் தெய்வத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுவிட்டதாக ஒருபோதும் எண்ணிவிட முடியாது. மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் எத்தனை பூஜைகளை செய்தாலும் அதற்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். இனிமேல் உன் வாழ்க்கையை சரியாக்கி நீ நினைத்தது போல நீ வேண்டியதை போல அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஏமாற்றங்களை கொடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல மாறும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் செல்ல குழந்தையே, இன்று ஒரு நல்ல விஷயத்தோடு உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அதை இன்று நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று அம்மா சொல்வதை கேட்காமல் நீ இருந்து விட்டால் அதன் பிறகு ஐயோ அம்மா இதுவெல்லாம் தெரியாமல் இருந்து விட்டேனே எனக்கு இந்த விஷயங்களை சொல்லாமல் விட்டு விட்டாயே என்று நீ ஒருபோதும் கதறக்கூடாது. என் குழந்தைக்கு இன்று இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டால் நாளை உனக்கு வர இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து நீ நிச்சயமாக தப்பித்து கொள்வாய். என் தங்கமே, உன்னோடு இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. என்னாலும் உன்னுடைய கவலைகளில் எல்லாம் பங்கெடுத்து கொண்ட அவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ பரிதவித்து கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதும் நீ இன்னும் புரிய முடியாமல் தவிக்கின்றாய். இந்த உறவுதான் நம்மோடு நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நீ நினைத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கெல்லாம் ஆறுதலாக அவர்களையே வாழ்க்கையில் வைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் உன் அருகில் இல்லை. காரணத்தை அறிய முடியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலையினால் உனக்கு வேறு எந்த விதமான விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை திசை திருப்ப முடியாமல் அப்படியே நொறுங்கி போய் நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை உறவுகள் இருந்தாலும் சில உறவுகளின் மீது ஏற்படுகின்ற அன்பினை வெளியில் சொல்ல முடியாது. உறவு என்பது மனதிற்கு பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த பந்தமாக தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு உன்னுடைய அனைத்து கவலைக்கும் உனக்கு மருந்தாகி இருக்கிறது என்றால் அந்த உறவினை வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக நினைப்பது எந்த விதமான சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் தோல்வியை தழுவும் பொழுது, நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தில் விழும் பொழுது அவர்கள் கொடுத்த ஆறுதல் தான் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தூண்டி இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அதற்கான நல்லதொரு தீர்வினை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் விதிவசம் அவர்கள் இப்பொழுது உன் அருகில் இல்லை. என் குழந்தையே, அவர்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது உன்னிடத்தில் எந்த விதமான காரணங்களையும் சொல்லவில்லை. காரணத்தை சொல்லிவிட்டு சென்றிருந்தால் கூட என் குழந்தை மனதிற்குள் அது மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் காரணங்களை அறிய முடியாமலும் அவர்கள் சொன்னதற்கான வருத்தங்கள் ஏதேனும் இருக்குமா என்று என் குழந்தை உன்னோடு உன்னை போட்டும் உன் மனதை போட்டும் நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். நான் சொல்வது சிலரது வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும். ஏனென்றால் எல்லோரது வாழ்க்கையிலும் இது போன்று நடப்பது கிடையாது. ஒரு சிலருக்கு சந்தோஷமும் ஒரு சிலருக்கு கவலையும் மாறி மாறி வரும். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு தருணம் வந்து சென்று கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் நமக்கு வாழ்க்கையில் இப்படி இல்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள், அதற்கு ஆறுதலாக இருந்த அந்த உறவு உன்னை நடுக்காட்டில் தத்தளிக்க விட்டது போல விட்டுவிட்டு சென்று விட்டது. என் தங்கமே, அதிகமான அன்பும் அதிகமான அக்கறையும் கொடுத்ததல்லவா அந்த உறவு உனக்கு இன்று வாழ்க்கையில் இருந்து அது விலகி சென்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒன்றை விட இன்னொன்று கொஞ்சம் அதிகமாக தெரிந்துவிட்டது என்றால் அதை நாடி சென்று விடுகின்றார்கள். யாருமே தன் கையில் இருப்பது எத்தனை புனிதமானது, அது எத்தனை நமக்கு நன்மைகளை தரக்கூடியது, அதனால் இத்தனை நாட்களும் நாம் எத்தனை பலன்களை பெற்றோம் என்று சிந்திப்பது கிடையாது. மாறாக புதிதாக ஒன்று வாழ்க்கையில் கிடைத்தவுடன் அதை தேடி சென்று விடுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு என்று கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயம் என்று புதிதாக வந்ததை நினைக்கின்றார்கள். இந்த புதிய ஒன்று கிடைத்ததற்காக உன்னை தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நீயோ அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டம் இருக்குமோ, அவர்கள் நம்மை விட்டு சென்றதற்கு வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்குமோ, அது என்னவாக இருக்கும் என்று உன் மனநிலையை அலையவிட்டு நீ யோசனை செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய உதவிகள் எல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு தேவைப்படவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வேறு பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான முடிவையும் எடுத்து கொண்டார்கள். என் தங்கமே, செல்கின்றவர்களை விட்டுவிடு. ஏனென்றால் அவரை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்பொழுதாவது அதை நீ தெரிந்து கொண்டாய் ஆனால் போதும். என் தங்கமே, சில நல்ல விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்லதான் அது உனக்கு புரியும் நீ எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறாய் என்று. ஆரம்பத்தில் எல்லாமே வாழ்க்கைக்கு அழகானதாக தான் தோன்றுகின்றது. நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவிற்கு அதிகமாக அவர்களுக்கு கொடுத்திருந்தாயோ அந்த நம்பிக்கைக்கு ஒரு சிறு துளி அளவு கூட பாத்திரமாக இல்லாதவர்களாக தான் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ செய்த பல நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு கை கொடுத்திருக்கின்றது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் ஏமாற்றக்கூடாது என்பதில் உறுதியாக நீ இருக்கின்றாய் அல்லவா?
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்று வந்த பல சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து வாழ்க்கையில் இந்த உறவுதான் நிரந்தரம் என்று நம்பி நின்று கொண்டிருந்தாய். இந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஏமாற்றம் உனக்கு மிகப்பெரிய சோதனையாக தான் இருந்தது. உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாததாகவும் இருந்தது. ஒரு கட்டத்தில் என் பிள்ளை, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது, நம்மை பார்த்தால் இவர்களுக்கு எப்படி தெரிகிறது என்று வேதனைப்படத் தொடங்கினாய். என் தங்கமே, உன் மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உன்னை காலை வாரி விட்டு நடுக்காட்டில் உன்னை விட்டு செல்கின்ற யாருமே அவர்கள் மனதில் ஆரம்பத்திலேயே உன் மீது நல்ல எண்ணத்தில் இருப்பது இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை விடுத்து மற்றவர்கள் உன் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஆரம்பத்திலேயே உன்னை ஏமாற்ற வேண்டும், அன்பை கொடுப்பது போல கொடுத்து உன்னை நடுரோட்டில் நிற்க வைக்க வேண்டும் என்று எண்ணத்தில்தான் அவர்கள் உன்னோடு பழகி இருக்கின்றார்கள் என்பதை நீ காலம் கடந்த பின்புதான் புரிந்து கொண்டிருக்கின்றாய். இது முன்கூட்டியே அம்மா உனக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? நீ என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிடாமல் காப்பாற்றி இருக்கலாம் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, இந்த இடத்தில் நீ தப்பிவிட்டாலும் அடுத்ததொரு ஏமாற்றம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் என்றால் என்ன, அதை கொடுப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உனக்கு இந்த சோதனை நடந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்கள், உனக்கு கொடுத்த வேதனைகள் எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த ஒரு துணை உன்னை இந்த அளவிற்கு அவமானப்படுத்தியதோ அதைவிட உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு துணை உன்னோடு சேர்ந்து வாழத்தான் போகின்றது. என் தங்கமே, உனக்கு ஆறுதலையும் மன தெளிவையும் அவர்களிடம் இருந்து நிச்சயமாக நீ பெறத்தான் போகின்றாய். யார் ஒருவரினுடைய வார்த்தை உன்னுடைய மனநிலையை முழுவதுமாக மாற்றுகின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் கிடைத்த மிக பெரிய பொக்கிசம் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.
என் செல்ல குழந்தையே, நீ எதை நினைத்து கொண்டு என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காக தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டு இருக்கின்றது. நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அம்மா என்று என் குழந்தை என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய். நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தாயோ அந்த அன்பை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் பிள்ளை, இப்பொழுது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த அந்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களை நீ தொலைத்து விட்டாய். கண்ணீருக்கு மட்டுமே அதிகமான வேலையை கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தெளிவாக செய்ய முடியவில்லை. இவை எல்லாம் உன்னை இன்று எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது தெரியுமா? இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த உடலில் இந்த உயிர் எதுக்கு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு என் தங்கமே, இந்த நிலைக்கு உன்னை தள்ளியவர்களுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டால் தானே உன்னுடைய மனது நிம்மதியடையும். என் தங்கமே, நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் அதற்கு அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவரின் உடைய மனது உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையை வெறுக்க வைக்கும், வாழ்க்கையே வேண்டாம் என்று உயிரை மாய்க்கின்ற அளவிற்கு தள்ளிவிடும். எப்படியெல்லாம் ஒருவருடைய மாற்றங்களை எதிர்பார்த்து ஒருவர் விஷயத்தை செய்கிறார் என்றால் அவர்களின் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருக்கின்றது என்று ஒரு முறை என் குழந்தையே நீ சிந்தித்து பார். மற்றவர்கள் மதிப்பதற்கு கூட தகுதி இல்லாத குணங்கள் அல்லவா இது போன்ற குணங்களை கொண்டவர்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்திருக்கின்றேன். இவர்களுடனான தொடர்பு எதற்கு மேலும் உனக்கு தேவைப்படவில்லை அல்லவா? அதை அவர்களே செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். என் குழந்தையே, அவர்களை பற்றி இந்த நேரத்திலாவது உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது.
என்று நினைத்து நீ நிச்சயமாக மன சந்தோஷம்தான் அடைய வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரைக்கும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இந்த நம்பிக்கை துரோகம் கற்றுக் கொடுத்ததை போல வேறு எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை. மற்றது எல்லாம் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள், ஆனால் இது எதிர்பாராத விஷயங்கள் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதால் என் குழந்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். ஆனால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலம் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் நிலைமையை கண்டால் உன் அம்மா எனக்கே அத்தனை பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு காரணத்திற்காக, யாருடைய பேச்சினை கேட்பதற்காக, யாருடைய மனதை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்தார்களோ, இன்று அவர்கள் மூலமாகவே அதிகமான ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதை உன்னை விட அதிகமாக அவர்களுக்கு அவர் பழகிய அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. என் தங்கமே, இப்பொழுது எல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனினுடைய பாவ கணக்கு அதிகமாகும் பொழுது, இந்த வராகி உனக்கு துணை நிற்கும் பொழுது, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களின் அழிவு உன்னுடைய கண்முன்னே நிகழும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நீ உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்கவில்லை. என் குழந்தையே, நீ இரக்க குணத்தோடு நினைக்கின்ற விஷயம் ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்களின் வினை பயனை அவர்கள் அனுபவிப்பார்கள், அனுபவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். என் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்டகாலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய். இவர்களினுடைய எண்ணங்களை ஒருபோதும் நீ உண்மை என்று ஆக்கிவிடாதே. அவர்களுக்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி, என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயம் சரி என்று காண்பித்து கொடுக்க வேண்டும். உன்னை விட்டு பிரிந்ததும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து காலம் முழுவதும் அவர்கள் வருந்த போகின்றார்கள்.
ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால் அவர்களின் வாழ்க்கை சிதைந்து போய் இருக்கின்றது. இனி மீண்டும் அதனை சரியாக்குவது என்பது முடியாத காரியம். அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதினை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்று உணர்ந்து நிற்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அது நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தை நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிய இந்த உறவை நாம் அறவே சேர்த்துக்க கூடாது என்பதில் அதில் எப்பொழுதும் போல நீ உண்மையான தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கை உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. ஒருவேளை இப்பொழுது உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் ஒருவேளை அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கை இந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றிருக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ இனிமேல் தான் எல்லாவற்றையும் அடைய போகின்றாய். நீ நினைத்ததை எல்லாம் முடிக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லாம் வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப்போகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு என் பிள்ளையே, நீ செய்ய போகின்ற நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் நடத்தி முடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இனி என் பிள்ளை வேதனைப்படாமல் வருத்தப்படாமல் சந்தோஷமாக இருக்க போகிறாய். உன்னை விட்டதற்கு உன்னை ஏமாற்றியதற்கும் தான் அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர நீ வருந்த கூடாது என் செல்ல குழந்தையே. ஏனென்றால் இந்த வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இரு. யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே என் தங்கமே. எப்பொழுதும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தித்து செய்ய பழகு. அப்பொழுதுதான் அதிலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தெளிவு உன்னிடத்தில் இருக்கும். என்
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.